Hello friends, welcome to PKT. நாம் இன்னைக்கு ஜூன் 14, 2024க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீட் எக்ஸாமில் 1563 பேருக்கு கருணை மனு அடிப்படையில் மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் இருந்து தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது கருணை மதிப்பெண்கள் ரத்து செய்யப்பட்ட தேர்வர்களுக்கு ஜூன் 23ஆம் தேதி மறுதேர்வு நடத்தப்படும். ஸோ மறுதேர்வு எழுத விரும்பாத மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண்களின்றி தேர்வில் அவங்க எவ்வளோ மதிப்பெண்கள் பெற்றாங்களோ அதையே இறுதி மதிப்பெண்களாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதைத்தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ கருணை மனு அடிப்படையில் மதிப்பெண்கள் வந்து வழங்கப்பட்டவங்க மறுபடியும் தேர்வு எழுதணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கருணை மதிப்பெண்ணை வந்து எடுத்துட்டு அவங்க எவ்வளோ மதிப்பெண் எழுதிருக்காங்களோ அதுதான் கன்சிடர் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஜூன் 26 மக்களவைத் தலைவர் தேர்தல் வந்து நடத்தப்பட இருக்கு. அதாவது மக்களவைத் தலைவர் தேர்தலில் ஜூன் 26ஆம் தேதி நடைபெறவிருப்பதாக மக்களவை செயலகம் அறிவிச்சிருக்கு. ஸோ அண்மையில் 7 கட்டங்களாக நடைபெற்ற மக்களவை தேர்தலில் 543 தொகுதிகளில் 293 இடங்களை பாஜக கைப்பற்றியிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு காங்கிரஸ் வந்து 234 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. ஸோ இதில் 240 இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மை கட்சியாக பாஜக இருந்தாலும் தனி பெரும்பான்மைக்கு 272 இடங்கள் வந்து இருக்கணும். சரிங்களா? ஸோ இது வந்து பாலிட்டியில் உள்ளது. ஸோ தனி பெரும்பான்மை அப்படிங்கிறது ஒரு கட்சிக்கு வேணும். அதாவது நம்மளுடைய எம்பி எலெக்ஷன். சரிங்களா? ஸோ எம்பி எலெக்ஷனில் தனி பெரும்பான்மை வேணும் அப்படின்னா 272 தொகுதிகள் அவங்கக்கிட்ட இருக்கணும். ஸோ ஆனால் பாஜகட்ட 240 தொகுதிகள் தான் இருக்கிறதுனால அவங்க தெலுங்கு தேசம் மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் இவங்களுடைய கூட்டணி அமைச்சு, ஸோ கூட்டணி அமைச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட இருக்காங்க, அவங்களுடைய ஆட்சியை செலுத்த இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சிஎன்ஜி எல்என்ஜி எரிவாயு மூலம் இயங்கக்கூடிய அரசு பேருந்துகளை வந்து இயக்குறதுக்காக அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னா சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையில் டீசலுக்கு மாற்றாக சிஎன்ஜி எல்என்ஜி அப்படிங்கிற இயற்கை எரிவாயு மூலம் பேருந்துகளை இயக்க தமிழக அரசு முடிவு செஞ்சிருக்கு. ஸோ அதன்படி சோதனை ஓட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டின் பண்டைய சமண மரபு குறித்து ஒரு எழுத்தாளர் வந்து எழுதியிருக்காங்க, ஒரு புத்தகம் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அது எழுத்தாளர் பேர் வந்து ருச்சி பிரீத்தம் அப்படிங்கிறவங்க ஒரு புக் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அந்த நூல் குறித்த இதை வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள், அதாவது நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தமிழக அரசு பள்ளிகளில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய 22,931 திறன்மிகு வகுப்பறைகள், அதாவது ஸ்மார்ட் கிளாஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது வந்து வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்குது. ஸோ அதோடைய ஐம்பெரும் விழா தொடக்க விழா வந்து வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்குது. ஸோ இது வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னா ஸ்மார்ட் கிளாஸ் மூலம் மாணவர்களுக்கு வகுப்பு நடத்துறதுக்கான திட்டங்கள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட்டு ஜம்மு காஷ்மீரில் 370 வந்து எடுத்தாங்க இல்லையா? ஸோ அதை பற்றின ஒரு ஆர்டிக்கல் வந்து சொல்லியிருக்காங்க. ஜம்மு காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்து அகற்றப்பட்ட பிறகு பயங்கரவாத நிகழ்வுகள் வந்து 66% குறைந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஜனவரி மாதம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ 2 மாதங்கள் கழித்து சட்டப்பிரிவு 370 அகற்றப்பட்ட பின் முதல் முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காஷ்மீருக்கு பயணம் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் விட்டுட்டு இன்னொன்று என்னது அப்படின்னா, சமீபத்தில் நடந்த ஒரு பயங்கர தாக்குதலை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதை சொல்லியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் இருந்து ஆன்மீக பயணமாக ஜம்மு காஷ்மீருக்கு சென்ற பக்தர்கள் பேருந்து இருக்கும் இல்லையா? ஸோ அதன் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்காங்க. அதில் 9 பேர் உயிரிழந்திருக்காங்க, 33 பேர் பலத்த காயமடைஞ்சிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும். ஸோ வெளிநாட்டு பயணிகள் வந்து அதிகமாக போக்குவரத்துக்கள் இருக்குது ஸோ அப்படின்லாம் நிறையா சொல்லியிருப்பாங்க. ஸோ காஷ்மீரையும் ஜம்முவையும் பிரிக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதி அப்படின்னா பீர்பாஞ்சல் மலைப்பகுதி, சரிங்களா? ஸோ பீர்பாஞ்சல் மலைப்பகுதி அப்படிங்கிறது காஷ்மீரையும் ஜம்முவையும் பிரிக்க. ஸோ அதுக்கப்புறம் ரியாசி, ரௌஜ்ரி, பூஜ் மாவட்டங்களில் காணப்படக்கூடிய இந்த அடர்ந்த வனப்பகுதிகளில் பயங்கரவாதிகளுடைய தஞ்சம் அடையவும் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காஷ்மீருக்குள் கடக்கவும் முடிகின்றது. அதாவது பயங்கரவாதிகள் இந்த மலைகள் மூலமாகவும் ஊடுருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு G7 மாநாடு, அதாவது இத்தாலியில் G7 உச்சி மாநாடு வந்து நடக்கு. ஸோ அதில் பங்கேற்கிறதுக்காக பிரதமர் மோடி அவர்கள் அங்கே சென்றிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக அஜித் தோவால் வந்து 3வது முறையாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பிரதமரின் முதன்மை செயலாளராக PK Mishra அவர்களை மீண்டும் நியமனம் செய்து மத்திய அரசு வியாழக்கிழமை அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ மக்களவைத் தேர்தலில் NDA கூட்டணியின் வெற்றியை தொடர்ந்து பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து 3வது முறையாக ஞாயிற்றுக்கிழமை பதவியேற்றாங்க இல்லையா? ஸோ அவருடன் 71 பேர் அடங்கிய மத்திய அமைச்சரவையும் பதவியேற்றிருக்காங்க. நெக்ஸ்ட்டு குஜராத்தில் நடைபெற்ற உலக ஜூனியர் மகளிர் செஸ் போட்டியில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் அவர்கள் வியாழக்கிழமை சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஆஸ்திரேலியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் HS Prannoy, Akarshi Kashyap இவங்க 2 பேரும் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸ்லோவேனியாவில் நடைபெற்ற 3 ஸ்டார் கிராண்ட் ஃப்ரீ குதிரையேற்ற போட்டியில் இந்தியாவினுடைய ஸ்ருதி ஓரா அவங்க முதலிடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த போட்டியில் வென்ற முதல் இந்தியர் அப்படிங்கிற சாதனையையும் படைச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ கரண்ட் அஃபேர்ஸை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.